<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi friends, welcome back to our channel. After long டேஸ்க்கு அப்புறம் ஒரு travel vlog video. So நம்ம சேனலில் ஒரு travel vlog வரப்போகுது. அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும், நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்குமே, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே. ஸோ நாங்கள் இன்னைக்கு 31ஆம் தேதி. இன்றைக்கி வந்து நாங்கள் போயிட்டுருக்கோம். எங்கே போகிறோன்னா திருத்தணிக்கு போகலான் இருக்கோம். எப்பவுமே வந்து நாங்கள் ஜனவரி பிறந்து போவோம். இந்த வாட்டி ஜனவரி பிறக்கும் போது தான் நாங்கள் அங்கே இருக்கலாம்னு இருக்கோம். ஸோ அதனால் நாங்கள் வந்து ஜனவரி ஃபஸ்ட்டு முருகரை தரிசிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். ஸோ இன்றைக்கி நைட்டை அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் எழுந்து முருகரை பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பலான் இருக்கோம். ஸோ இதான் பிளான். அந்த வீடியோ தான் நான் வரோம். ஸோ இப்போ நாங்கள் திருவள்ளூர் தாண்டியாச்சு. திருவள்ளூர்லாம் தாண்டி போயிட்டுருக்கோம். ஸோ ஒரு சின்ன விளாகாக வரும். நான் முடிஞ்சால் நான் அங்கே லைவில் இன்னைக்கு நைட் லைவ் வருவேன். கண்டிப்பாக லைவில் பார்ப்போம். லைவில் நிறைய பேர் வருவீங்கன்னு நம்புகிறேன். பார்க்கலாம். ஸோ வேறு என்ன, வேறு எதுவும் இல்லை. சரி, அப்புறம் அடுத்தடுத்து நம்ம என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்றதுல அப்படியே பார்த்துட்டே வரலாம். எப்போ வீட்டிலேருந்து நாங்கள் கிளம்பும்போது லஞ்சு, நைட்டு டின்னர் மட்டும் எடுத்துப்போம். டின்னர் மட்டும் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இந்த வாட்டி டின்னர் எடுத்துக்கல. இப்போ நாங்கள் 4 பேர் மட்டும் தான் போகிறோம். பசங்க 2 பேரும் படுத்துட்டு இருக்கிறாங்க, தூங்குறாங்க. சஜித், போஷ்கா 2 பேருமே தூங்குறாங்க. 2 பேருமே தூங்கிட்டாங்க. ஸோ நாங்கள் 4 பேர் தான் போயிட்டுருக்கோம். ஸோ போயிட்டு அப்புறம் நம்ம பார்க்கலாம். மற்றதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் அப்படியே கண்டினியூவாக பார்க்கலாம்.
ஊரெல்லாம் உலகமெல்லாம்
ரீல்ஸ்லாம் போட்டிருக்கோம் இன்ஸ்டாவில், அதையும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள்.
உன்னோட சேர்ந்த
ஸோ சோன்றது நிறைய சொல்கிறேன்னு நினைக்கிறேன். அது எனக்கே தெரியுது, பேசும்போது நம்மளுக்கு டக்குனு அது வந்தது. ஸோ ஓகே, அப்புறம்
Advance happy new year.
அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு, ஐயோ தமிழ் புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Edit பண்றேன்.
ஆமாம், அதை எடிட் பண்ணலாம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அட்வான்ஸாக. நாளைக்கும் நாங்கள் காலையில் வீடியோ லைவ்ல வந்தால் வரேன், பார்ப்போம். அப்படி சின்ன விளாகாக இருக்கும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ஏய், என்ன பண்றீங்க வா.
ரொம்ப வெயிலும் இல்லை, ரொம்ப இது கொஞ்சம் நார்மலாக இருக்கு, நல்லா இருக்கு. ஸோ நாங்கள் இப்போ திருவள்ளூர்லாம் தாண்டி ரொம்ப நேரம் ஆகுது போயிட்டுருக்கோம். இது என்ன பிரிட்ஜ் தெரியல, அந்த பிரிட்ஜ் மேலே தான் போயின்னு இருக்கோம் இப்போ. நம்ம சேனலுக்கான புதுசாக என்ன கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் அடிச்சிருங்க. இப்போ நான் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவேன்னா, அந்த காரில் வந்து இந்த மாதிரி திருத்தணிக்கு போகும்போது பண்ணிவிடுவேன். ரோம் போட்டு இந்த மாதிரி பண்ணி போன வருஷமாக பண்ணியிருந்தேன். ஸோ இந்த வருஷமாக பண்ணலான்ட்டு பண்ணியிருக்கேன். அப்படி நாங்கள் திருத்தணிக்கு போகிற வழியில் ஒரு டீ ஷாப் பார்த்தோம். சரி, அப்படியே காஃபி குடிச்சிட்டு கிளம்பலான்னு இறங்கியிருக்கோம். சஞ்சித் இறங்கிட்டான். வாடா சஞ்சித். ஐயோ வாமா.
இந்த ஹைவேஸ் தான். ஸோ அப்படியே காஃபி குடிச்சிட்டு நம்ம கிளம்பலாம் வாங்க. வாடா. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 3:30 ஆக போகுது. நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது 2 மணி, 2 மணி கிளம்புனோம். 3:30 ஆகுது, 1.5 மணி நேரம் ஆகுது. நாங்கள் பொறுமையாக வந்தோம். டிராஃபிக்கில் அவ்வளோ இல்லை. ஸோ வந்துட்டு இப்போ ஒரு ஹைவேஸில் நின்று, நம்ம திருத்தணி போகிற ஹைவேஸில் நின்று காஃபி டீலாம் குடிச்சிட்டு கிளம்பலாம். கூட போண்டா, உருளைக்கிழங்கு போண்டா.
யார் வச்சு தட்டுது?
இப்போ மணி கரெக்டாக 4:30 ஆகுது. திருத்தணி வந்துட்டோம். திருத்தணிக்கு வந்தாச்சு. ஸோ அது ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் போயிட்டுருக்கோம். ரூம் எடுத்துகிட்டு பார்க்கலாம். நைட்டு தரிசனம் இருக்குமான்னு தெரியல. ஸோ 12 மணிக்கு தரிசனம் இருக்குமான்றது தெரியல. கேட்டு விசாரிக்கலாம். பார்த்துட்டு அதுக்கு அது மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம். எல்லாம் கடைங்க ஃபுல்லாக மார்க்கெட் சைடு இது. நம்ம அப்படி வந்திருக்கோம். இந்த பக்கம் வந்து தான் நம்ம போகணும் வழி. நிறைய துணி கடைங்க பாருங்கள். நம்ம வந்துட்டோம் ரூமுக்கு. கார்த்திகை நிலத்தில் நம்ம ரூம் கிடச்சிருக்கு. கார்த்திகை நிலம் தான். கார்த்திகை நிலம்ல ரூம் எடுத்தாச்சு. ஸோ 400 தாங்க இது. கார் பார்க்கிங்லாம் வெளியில் நல்லா வசதியாக இருக்கும். கார் பார்க் பண்ணி நீட்டாக ஹால். உள்ள 2 பெட்டு போட்டிருக்காங்க. 2 பெட்டு. பாத்ரூம் அந்த சைடு, பாத்ரூம் சைடு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா இது கார்த்திகை நிலம். அதில் வந்து 400 ரூபாய் சாதா ரூமு. அட்வான்ஸ் நம்ம 1000 ருபீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம போகும்போது பேலன்ஸ் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இது வந்து ஜென்ரல் ரூம், அது லைனாக இருக்கிற ரூமு. அது இல்லாமல் செப்பரேட் செப்பரேட் ரூம் இருக்கானா எல்லாமே ஃபுல்லாகிடுச்சுன்னு சொல்கிறாங்க. வேலைங்க நடந்துட்டு இருக்கு. ரொம்ப வருஷமாக வேலை நடக்குது, என்னன்னு தெரியல அது. ஸோ அது அந்த அந்த ரூம் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா 800, 1000 அந்த ரேட்டில் வருது. கம்மி தான் இங்கே. இது நாங்கள் தங்கிட்டு கார்த்திகை நிலம். தணிகை இல்லம்னு ஒன்று இருக்குது. அங்கே நாங்கள் போகல, ஸ்ட்ரெயிட்டாக இங்கே வந்து ரூம் கேட்டதில் கிடச்சிது. ஸோ நம்ம எப்படி நைட்டு சாமி பார்க்கலாமா இல்லை அப்படியே மார்னிங் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. இந்த மேல்மருவத்தூர் போகிறவங்களே சிகப்பு புடவை கட்டிக்கிட்டு அவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. வெளியில் வீடியோ எடுக்கும் கூட அவங்க தான் நிறைய இருந்தாங்க. சரி பார்ப்போம்.
இந்த கோயிலுக்கு நம்ம எத்தனை வாட்டி வந்தோம் தெரியுமா?
இந்த எதிரில் தான் நம்ம மலை மேலே போகிறதுக்கு கோயில். ஃபுல்லாக லைட்லாம் போட்டிருக்காங்க அழகாக.
அப்புறம் நாங்கள் ரூம்லேருந்து கிளம்பி ஒரு 8:30 மணிக்கா டிஃபன் சாப்பிட்லான்னு கிளம்புனோம். நைட் டின்னர் அங்கேயே முடிச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு ஹோட்டல் போயிருந்தோம். நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக பியூர் வெஜிடேரியன் ஹோட்டல் நல்லா இருந்தது. சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, நல்லா இருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்து சில்லி இட்லி, பரோட்டா, அதுக்கப்புறம் கீ ரோஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோளாப்பூரி, இதெல்லாம் நாலு ஆர்டர் பண்ணோம். சாப்பிட முடியாமல் டயர்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு ட்ராவலிங்கில். அதனால் சாப்பிட்டு அப்புறம் வந்து கிளம்பிட்டோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10:30. ஸோ இப்போ நாங்கள் ரெடி ஆகிட்டு ரூம்லேருந்து கிளம்பி குளிச்சுட்டுலாம் கிளம்பி இப்போ நாங்கள் மலைக்கு போகலான் இருக்கோம் மேலே. ஸோ 12 மணிக்கு சாமி பார்க்கலான்ட்டு ஒரு பிளானிங்கில் இருக்கிறோம். பார்த்துட்டு நம்ம வந்து ரூமில் ரெஸ்ட் எடுத்துட்டு மார்னிங் கிளம்புற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அதான் போயிட்டுருக்கோம். மேலே விடுறாங்களான்னு தெரியல, போய் பார்ப்போம். கார்த்திகேயனுக்கு இல்லை, கார்த்திகேயன் இல்லை, ஆப்போசிட்லேயே மலை ஏறுற பாதை மேலே போவோம். காரில் மேலே போகுது பாருங்க. நம்ம போய் சுற்றிட்டு தான் வரணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரோப் கட்டிட்டாங்க. நம்ம அந்த சைடில் வந்து போக முடியாது. பேக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போலீஸ்லாம் நிற்கிதுல்ல, ஃபுல்லாக ரோப் கட்டியாச்சு. அதனால நம்ம மலை பாதையில் நடந்து போகலான்னு இருக்கிறோம். ஸோ இந்த வாட்டி முருகரை வந்து நடந்து போய் பார்க்கலான்னு இருக்கிறோம். இல்லை இல்லை,
லைவ் போடு, எனக்கு எல்லாம் முடிச்சுன்னு தான் இருக்கும்.
ஸோ இப்போ நாங்கள் நடந்து தான் முருகரை போய் பார்க்க போகிறோம்.
அப்பா குளிர்ப்பா.
குளிர் போகிறலப்பா.
லைவ் போடுறீ, லைவ் போடுறீங்க.
சரி, அந்த பஸ்ஸு கூட போவோம். மலை மேலே அந்த பஸ் போதா தெரியல, பார்க்கலாம். சப்போஸ் போச்சுன்னா நம்ம போய்க்கலாம். செம கூட்டம். மேலே பார்த்தீங்கன்னா 100 ரூபா கவுண்டர் தான் நாங்கள் நின்னோம். 2 கவுண்டராக பிரித்து விட்டுருந்தாங்க. ஸோ இந்த சைடில் ஒரு கவுண்டர், அப்புறம் ஒரு ஆப்போசிட் சைடில் ஒரு கவுண்டர் மாதிரி போட்டிருந்தாங்க. நாங்கள் நின்ற கவுண்டரில் மூவே ஆகல, லைன் போவே இல்லை. ஸோ நாங்கள் மலை பாதையில் தான் 3 கிலோமீட்டர் நடந்தே வந்தோம். நடந்து மேலே வரும்போது பார்த்தீங்கன்னா லைவ் போட்டிருப்பேன். அந்த லைவ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப thanks என் லைவை பார்த்ததுக்காக. க்யூ பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்யூ நிற்குது பாருங்கள். ஃபுல்லாக இது வந்து 100 ரூபா டிக்கெட் க்யூ தானே இது. நாங்கள் படியில் ஏறி இந்த சைடில் வந்தோம். ஆனால் ஜனம் சரியான ரஷ்ஷு. 12 மணிக்கு நாங்கள் லைன் நின்று 11:30 மணிக்கு லைன் நின்னோம். 12 மணிக்கு நியூ இயர் பிறக்கும்போது உள்ளே பெல் அடித்து சாமிக்கு அலங்காரம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பெல் அடிக்கும்போது அங்கே எல்லாருமே ஹாப்பி நியூ இயர்லாம் கத்துனாங்க. ரொம்ப நல்லா கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு அதெல்லாம் கேட்கும் போது பார்க்கும் போதும். ஸோ நாங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு நான் மேலேருந்து கவர் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த லைனில் போகும்போது தான் நான் மேலேருந்து வீடியோ எடுத்தேன். நாங்கள் ஸ்டெப்ஸ் ஏறி உள்ளே ஒரு 3 ரவுண்ட் அடிச்சது உள்ளே. ஸோ அப்படியே போயிட்டு நாங்கள் சாமியெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்தோம். நல்லா இருந்தது. கரெக்டாக நாங்கள் ஷார்ப்பாக 2 மணி கரெக்டாக நாங்கள் முருகரை பார்க்கும்போது திருத்தணி முருகனுக்கு அரோகரான்னு உள்ள ஒரு சவுண்டு, அது கரெக்டாக அந்த 2 மணிக்கு நாங்கள் தரிசனம் பண்ணும்போது நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு அப்புறம் வெளியில் வந்து நான் கற்பூரம், அப்புறம் கற்பூரம் வாங்கி ஏற்றிட்டு நெய் விளக்கு வாங்கி ஏற்றினோம். எல்லாம் ஏற்றிட்டுலாம் முடிச்சுட்டு சும்மா அப்படியே வெளியில் வீடெல்லாம் கவர் பண்ணிவிட்டு அதெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்துகிட்டே இருந்தோம். கீழே வரும்போது மணி கரெக்டாக 3 ஆயிடுச்சு. அங்கே வந்து பஸ் விட்டுருந்தாங்க. அந்த பஸ்ஸில் தான் அங்கே வந்துருப்போம். அதையும் நான் கவர் பண்ணியிருப்பேன் பாருங்கள்.
மாவு ஜலிக்கிற ஜல்லடை மாதிரி இருக்குதுல்ல, அதில் டிசைன்ஸ் இருக்குது. அதில் கோலமாவு போட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் இப்படி பண்ணுறாரு. அழகாக அந்த அச்சு விழுது, அழகாக இருந்துச்சு. அதான் நான் கவர் பண்ணேன். சாமியெல்லாம் நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டோம். கரெக்டாக 2 மணிக்கு நாங்கள் சாமி பார்க்கும்போது முருகரை நல்லா தரிசனம் பண்ணோம். ஸோ இப்போ ஜனம் இருந்துனே தான் இருக்காங்க பாருங்கள்.
சாப்பிடுவாரு.
ஆஹா, எவ்வளோ ஜனம் பார்த்தீங்களா?
வேணாம், போயிடலாம்.
சரியான கூட்டம்.
இருக்காது.
இதெல்லாம் பொது தரிசனம் நினைக்கிறேன், ஃப்ரீ தரிசனம் நினைக்கிறாங்க.
3 மணி ஆக போகுது.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா
2:14.
2:15, 2:15 ஆகும். சரி ஓகே, நம்ம கிளம்பலாம். கோயிலுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா, அதாச்சும் நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி வெளியில் பெரிய ஸ்க்ரீன் வச்சு அதில் முருகர் வந்து காமிச்சிட்டே இருக்காங்க லைவில். ஸோ அந்த முருகருக்கு வந்து தீபாராதனை காட்டுறதுல வெளியில இருந்தே பார்க்குறாங்க ஜனங்க. உள்ளே சாமியை பார்க்க முடியலன்றவங்க வெளியில நின்று சாமி கும்பிட்டு அங்கே கீழே அந்த ஸ்க்ரீன் கீழே விளக்கு ஏற்றுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க.
ஏழுக்கு நிலா
நிலாக்கு அது நிலாக்கு பவிஷ் கண்ணா வாங்க காட்டு.
ஒரு ரெண்டு வாங்கிக்கணும்.
சரி.
இது காமி வா. இது சுத்தம் அவளது ரெக்கை ஆட்டம்.
நீ என்ன வாங்க போறா?
ஆ?
உனக்கு என்ன வேணும்?
இருக்க ஸ்கூல்லேருந்து சிறப்பு பேருந்து விட்டுருந்தாங்க. ஸோ அதில் தான் நாங்கள் வந்தோம். 10 ரூபா டிக்கெட் வாங்கினாங்க. நாங்கள் 4 பேர் 40 ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்துகிட்டு அப்புறம் கீழே வந்துட்டோம். பனி பாருங்க எப்படி பெஞ்சிருக்கு, நல்ல பனி பெஞ்சிருக்குது. நாங்கள் மேலே கோயிலில் நடந்து போனதால எங்களுக்கு தெரியல. இது பாருங்க தெரியுதா, மழை மாதிரி பெஞ்சிருக்கு, நல்ல பனி. ஓகே, நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணோம். 11:30 மணிக்கு நாங்கள் கிளம்புனோம். இப்போ மணி 3. கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் நாங்கள் லைனில் நின்னோம் சாமி பார்க்க. நல்ல தரிசனம், முருகரை நல்லா பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ நைட் நம்ம நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு கிளம்பிடலாம். இல்லைன்னா காலையிலேருந்து கிளம்புற மாதிரி இருந்திருக்கும். இப்போ நல்லா நைட்டு 12 மணிக்கு நம்ம சாமி பார்த்ததுனால இப்போ நல்லா ஃப்ரீயாக தூங்கிட்டு கிளம்பலாம். இது ஒரு சின்ன விளாக் வரும். கண்டிப்பாக நம்ம சேனலை புதுசாக பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கன் வச்சுருங்க. நாளைக்கு போகும்போது மற்ற பார்க்கலாம்.
அந்த பக்கம் இறங்கிறீங்களா?
இப்போ மணி பார்த்தீங்கன்னா 10:15 ஆகுது. நாங்கள் கிளம்பிட்டோம் சென்னைக்கு. நான் சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்து படுக்கும்போது மணி 3:30 மணிக்கு வந்து படுத்தோம். காலைல எழுந்தோம் 9:30 மணிக்கு எழுந்தோம். இப்போ கிளம்பியாச்சு. இப்போ கிளம்பி நாங்கள் சென்னைக்கு போக போகிறோம். இது ஒரு சின்ன விளாகாக வரும். கண்டிப்பாக நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் அடிச்சிருங்க. லைவில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க. ஸோ திருத்தணிகை மலையை அவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக இருந்துச்சு நேற்று நைட்டு.
வேறு பல்ல எனக்கு.
இல்லை ஜனத்தை எல்லா கோயிலுக்கு போகிறவங்க தான் ஃபுல்லாக ஜனம். நல்லா நைட்டு நாங்கள் சாமியை பார்த்துட்டு வந்து நல்லதாக போச்சு. சரியான கூட்டம் நிற்கிது உள்ள.
இன்னும் நம்ம பிளான் தான், பக்கா பிளான். சாப்பிடலாமா?
சஞ்சய் எங்கே வந்துருக்குற? நேற்று நைட் வந்தவங்கள அதே கடை ஹோட்டலில் வந்துருக்கோம் சாப்பிட்றது.
இப்போ நடுவில் சென்டரில் தான் இருக்கு.
Happy happy new year.
ஆ, எடுத்துருங்க, இதை எடுத்துருங்க. ஏய், முடி படுது.
ரோஷ்கா, நல்லா இருக்கா?